இது என் பேர் சுதர்சன். இதோ இங்கே நான் பெரம்பூர் பகுதியிலேருந்து வரேன்.
ஆ ஆ
இப்போ நான் கேட்க போகிற கேள்வி வந்து மாணவர்களுக்கான வாழ்வாதாரத்தை பற்றின கேள்வி. ஏன்னா இன்றைய மாணவர்கள் தான் நாளைய தலைமுறையை வழிநடத்தக்கூடிய தலைவர்களாக மாறப்போகிறவங்க. அவங்களுக்கு இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட கல்லூரிகள் இருக்குது. அந்த கல்லூரிகளில் ஒரு ஆண்டுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு கோடி மாணவர்கள் வந்து அவங்களோட பட்டப்படிப்பை முடிச்சுட்டு வெளியேற வந்திருக்காங்க. குறைஞ்சபட்சமாக ஒரு தொண்ணூறு லட்சம் பேர் ஏறக்குறைய வர்றாங்க ஒரு வருடத்துக்கு. இவங்களுக்கு இவங்களில் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து சதவீத மாணவர்கள் மட்டும்தான் அரசு வேலை வாய்ப்பில் ஒரு டிஎன்பிசிலையோ ஒரு என்டிபிசி ஒரு ஆர்ஆ ஆர்ஆர்பிலையோ இதில் வந்து வேலை வாய்ப்பை தழுவி போயிட்டு இருக்காங்க. மற்ற ஒரு குறைஞ்சபட்ச மாணவர்கள் வந்து ஒரு தனியார் தொ தொழில் நிறுவனங்களிலேயோ இல்லை ஒரு தொழிற்சாலைகளிலேயோ ஒரு வேலை வாய்ப்பை தேடி போயிடுறாங்க. மீதம் இருக்கக்கூடிய ஒரு குறைஞ்ச அதிகபட்சம் ஒரு தொண்ணூறு சதவீதம் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து அவங்க அடுத்த கட்ட வேலை வாய்ப்புக்கான ஆதாரம் வந்து இந்த தமிழக அரசால இன்றைய வரையும் ஒரு தீர்வு கிடைக்கல. இப்ப நீங்க வந்து சொல்றது பாத்தீங்கன்னா ஆடு மாடு மேய்க்கிறதா இருந்தாலும் சரி, வேளாண் தொழில் சார்ந்த வேலைகளா இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையும் அரச அரசுடைமையாக்கி அனைவருக்கும் வேலை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப படித்து வந்த இளைஞர்களுக்கு எந்த மாதிரி வேலை வாய்ப்பை கொடுத்தா அவங்களோட வாழ்வாதாரம் அடுத்த கட்ட தலைமுறை நக நகர்த்தி போவோம் அப்படின்றது உங்களோட கருத்து?
இல்லை, அண்ணனுடைய இதில் இதில் அடிப்படையிலே நான் நமக்கு நிறைய தூரம் இதில் வேறுபாடு இருக்குது. ஏன்னா இந்த கல்வி வந்து அறிவுக்கான கல்வியா இல்லை, வாழ்க்கை நெறியை போதிக்கிற ஒழுக்க நெறி சார்ந்த கல்வியா இல்லை. நம்மகிட்ட இருக்கிற கல்வி முறை இது வியாபாரம் சார்ந்த கல்வியா இருக்கு. ஒரு இந்த பணத்தை கொடுத்து இந்த கல்வியை கற்றா இந்த வேலைக்கு போய் இவ்வளவு சம்பாதிக்கலாம், இப்படித்தான் இருக்குது. இப்போ அந்த மாதிரி இதில் இப்போ தம்பி உதயநிதியே சொல்றாரு பாருங்க, அவரு நல்லா படிச்சாரு, டாக்டர் ஆயிட்டாரு, நான் சரியா படிக்கல, துணை முதல்வர் ஆயிட்டேன் ஆயிட்டேன்ற மாதிரி கல்விக்கு இதுக்கு பார்க்குற வேலைக்கும் பொருத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமகன் தான் வந்து பில்கேட்ஸு. ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ஏக்கரில் விவசாயம் பார்க்குறாரு. அவர்கிட்ட கேட்கும்போது நீங்கள் ஏன் இந்த வேலையை செய்கிறீங்கன்னா அங்கே தான் எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியுங்கிறாரு, அங்கே தான் நிரந்தர பொருளாதாரம் இருக்குங்கிறாரு. அதை நீ கவனத்தில் வச்சுக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குதுன்னா, நம்ம பிள்ளைகளுக்கு இருக்கிற உளவியலா எந்த வேலையும் அரசு வேலைன்னா செய்யறதுக்கு ஆர்வமா இருக்கான்.
கண்டிப்பா.
அப்போ அது நம்ம மக்களை, எங்க மக்களை கிராமத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, அரை காசுனாலும் அரசாங்க காசா இருக்கிறது இருக்கணும்ப்பா, கா காசுனாலும் கவர்மெண்ட் காசா இருக்கணும்ப்பாம்பாங்க. என் மக்களுக்கு தெரியாது அந்த அரை காசும் கா காசும் கவர்மெண்ட்டுக்கு நம்ம மக்கள் தான் கொடுக்குறாங்கிறது தெரியாது. அப்ப அதனால அவனுக்கு உளவியலா என்னன்னா, ஐநூறு ரூபா ஒரு நாளைக்கு சம்பளம், அது அரசாங்கம் கொடுக்குதுன்னா கவர்மெண்ட் வேலைப்பா, மாப்பிள்ளை என்ன வேலை, கவர்மெண்ட் வேலை அப்படிம்பா. அவன் ஐம்பது ஏக்கர் வச்சு விவசாயம் பார்த்தாலும் அதுக்கு மதிப்பு இருக்காது. ஐயாயிரம் சம்பளம்னாலும் அரசாங்க வேலைன்னா கொடுத்துருவான். இப்ப அந்த நாள அரசு பணியாக நெசவு, பட்டுப்பூச்சி வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், ஆடு மாடு வளர்த்தல், வேளாண்மை செய்தல், இது இந்த மாதிரி இது இருக்குல்ல, இது சார்ந்த தொழில்களை இந்த இது வேலை வாய்ப்பை பெருக்கிட்டீன்னா நீ வர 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 உனக்கு வேலை இருக்கும்.
இதுல வந்து எத்தனை சதவீதம் வரைக்கும் அரசு வேலையா அங்கீகரிக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
எல்லாருக்கும் வேலை கொடுக்குறேங்கிற நீ இந்த எத்தனை சதவீதம்ன்ற?
ஹண்ட்ரட் பர்சன்ட். சரி, ஓகே.
ஏய், எல்லாருக்கும் வேலை கொடுக்குறேங்க. படிக்காத என் மக்கள் தான் தாளை துப்புரவு பணியை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அது கவர்மெண்ட் வேலைன்னு தான் இருந்துச்சு. இப்ப தனியாருக்கு கொடுக்குறாரு, அதை தடுத்து போராடுறேன் கவர்மெண்ட் வேலையா கொடுன்ட்டு.
இப்ப இருக்கிற தமிழ்நாடு பாடநூல்
நான் படிச்சவனுக்கு மட்டும் இல்ல தம்பி, படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை கொடுக்குறேன்றேன்.
புரியுது புரியுது அனைத்திற்கும்.